சிவாய நம உறவுகளே, இன்றைக்கு கைலாய மூலவர்க்கத்தினர் எழுதின நூல்களை பார்ப்போம். இதில் ஏற்கனவே நாங்கள் பார்த்த மாதிரி சிவபெருமான் முதல் குரு, அதுக்கு சீடர் நந்தி, நந்திக்கு எம்பெருமானுக்கு திருமூலர், திருமூலருக்கு காலங்கியும் போகரும் சீடர்கள், காலங்கி போகரும் சீடர், பேந்து போகருக்கு கொங்கணர் கருவூரர், பேந்து கொங்கணவருக்கு சட்டமுனி சிவவாக்கியர், இவையெல்லாம் சீடர்கள். இப்படி இந்த ஒரு நீண்ட பட்டியல் போது இதில் முக்கியமான இதில் தான் அதில் சொல்கிறேன். இதில் வந்து நந்தியம்பெருமான் வந்து எழுதின நூல்கள் சிலவற்றை பாருங்க. இது வந்து நந்தீசர் கருக்கடை 300 ஞானம் 100. இது வந்து ஞானம் சார்ந்த நூல்கள், எப்படி ஞானம் அடைகிறது, மூப்பு கண்ட இந்த மாதிரி அது சார்ந்த தகவல் இதில் சொல்லினோம். அடுத்து வந்து சோதிட மர்மம். இது வந்து சோதிடம் சார்ந்த நூல். இதில் வந்து சோதிடம் சார்ந்த தகவல்கள் இந்த நூலில் இருக்குது. அடுத்து நந்தீசர் நிகண்டு, நிகண்டு 300, நிகண்டண்ட அகராதி தமிழில். ஸோ இது வந்து நந்திசட்ட நிகண்டு அகராதி. மற்றது நந்தி வாக்கியம், இது வந்து இன்னும் ஒரு நூல் நந்தியம்பெருமாண்ட. அடுத்தது நந்திக்கு சீடர் திருமூலர், திருமூலருக்கு காலங்கினார்லோ, அதில் காலங்கினார் எழுதின இது இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா கற்ப விதி, பூஜா விதி, தீட்சா விதி, சூதமணி சூத்திரம், இப்படி பல நூலை இதில் இந்த நூலில் இருக்குது. இது எல்லாமே ஞானம் சார்ந்த நூல்கள். வாழ்க்கையில் இப்படியான நூல்களை ஒரு தரமாவது வாங்கி படியுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். என்ன எங்களுடைய இனத்தில் இருக்கின்றதை நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது போகற்ற மாணவர் தான் கொங்கணவர். அப்போ கொங்கணவர், இந்த கொங்கணர் வாதகாவியம் 3000 என்ற நூல், 2 பாகம் 1 பாகம் 2 நூல் இருக்குது. இது நான் படித்ததுக்குள்ள மிகவும் எனக்கு வியப்பை தந்த நூலுன்னா இந்த நூல் தான். என்ன காரணம்ண்டா, இந்த பூமியை தாண்டி அண்டங்களை தாண்டி எல்லாம் போகும்போது என்ன நடக்கும், தாங்கள் எப்படி பயணம் செய்தாங்கள், அந்த ஆகாய மார்க்கமாக எப்படி பயணம் செய்தாங்க, இவ்வளவு தூரங்களில் போய் யார் யாரை பார்த்துறாங்க, வேற்று கிரகங்களில் எப்படியான சித்தர்கள் இருந்தவை, அவரோட என்ன பேசினாங்க, அப்படி நிறைய பலவிதமான தகவல்களையும், மற்றது ஒவ்வொரு யுகங்களில் ஒவ்வொரு காலங்களில் இந்த பிரபஞ்சம் எப்படி இருந்தது, எப்படி படைக்கப்பட்டது, என்னென்ன இதால் எப்படி உருவானது, அப்படி நிறைய விளக்கத்தை இந்த கொங்கணர் வாத காவியம் இருக்குது. இதை நீங்கள் வாசித்தா ஒவ்வொரு பக்கமும் உங்களுக்கு வியப்பை தான் தரும். நீங்கள் இந்த புத்தகத்தை தொட்டிங்கன்னா விட மாட்டீங்க. அடுத்தது இது கொங்கணர் எழுதிய நடுக்காண்டம். அடுத்தது இது வந்து கொங்கணவற்ற சீடு தான் சட்டமுனியும் சிவாக்கியரும். இது வந்து சட்டமுனி ஞானம் என்றது இந்த நூல். அடுத்தது வந்து கருவூரார். கருவூரார் வந்து போகருக்கு கொங்கணரும் கருவூராரும் சீடர்கள். அதில் கருவூரார் எழுதின வாதகாவியம் 700 வாங்கி படிங்க. இது கருவூரார் பலதிரட்டு, இதுவும் ஒரு நல்ல நூல். இந்த நூலெல்லாம் உங்களோட வாழ்க்கையில் கிடைக்காத நூல்களை படிக்கிறதுக்கே நீங்கள் புண்ணியம் செய்திருக்கணும். இது வந்து மற்றது கொங்கணவற்ற சீடர் சட்டமுனி சிவாக்கியரில் இது சிவாக்கியர் எழுதின நூல். சிவாக்கியர் ஞானம் 800. இது ஒரு பழைய நூல் தான். இது கொஞ்சம் இதுகளெல்லாம் கொஞ்சம் பழுதா போச்சு நூல்கள் ரொம்ப கடமை இருக்கிறபடியாக. மற்ற சிவவாக்கியம் 1000. அடுத்தது சட்டமுனின்ற என்னும் ஒரு நிகண்டு 1200. அடுத்த சட்டமுனிவாத காவியம் 1000. இதெல்லாமே கைலாய மூலவர்க்கத்தினர் வேறு வழியில் வந்த சித்தர்கள் எழுதிய நூல்கள். வாழ்க்கையில் ஒரு தரமாவது இந்த நூல்களை வாங்கி பயனடையுங்கள். நன்றி, நமசிவாய்.